Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ ப்ளஸ் டூ மாணவருக்கு எல்லாத்துக்குமே வந்து பொது தேர்வு ஆரம்பிக்க போகுது. ஏற்கனவே நான் நிறையா வீடியோ சொன்ன மாதிரி ஸ்டேட் போர்டுக்காரவங்களுக்கு மார்ச் மூணாம் தேதியும் சிபிஎஸ்சி காரவங்களுக்கான பிரைம் எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தொன்னாம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்போ எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யார் காரணம்? நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தெரியும் நீங்கள் இவ்வளோ படிக்கிறதுக்கான அர்த்தம். இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு சிபிஎஸ்சிலேயோ ஒரு மெட்ரிகுலேஷன்லேயோ ஸ்டேட் போர்ட்லேயோ படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் இவ்வளோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய இன்கம் லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலில் படிக்கிறீங்க. நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலவங்க வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கலாம், ஒரு சிலவங்க கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கலாம், ஒரு சிலவங்க வந்து சிபிஎஸ்சி ஐசிஎஸ் சிலபஸில் படிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து அவங்களுடைய பெற்றோரோட இன்கம் லெவலை பொறுத்து அவங்களோட ஸ்டேட்டஸை பொறுத்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இது படிச்சுட்டு இருக்கீங்களே, இப்போது சிபிஎஸ்சியோ ஒரு மெட்ரிகுலேஷன்லையோ வருஷத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம குறைஞ்சபட்சம் எடுத்தாலும் வந்து ஒரு சிபிஎஸ்சி லெவலில் வந்து இது இருந்துச்சுன்னா மினிமம், நான் சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப minimum only tuition fees minimum ஒரு லட்சம் ரூபா. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி தௌசண்ட். இதே இது வந்து நீங்க கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி தௌசண்ட், அதுலேயே எஸ்எஃப் கோர்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னா உங்களுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது. அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல எவ்வளோ கஷ்டத்துல வந்து உங்களை படிக்க அனுப்புறாங்க, புரியுதா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கலாம், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம், நம்மளுக்கு எந்த ஃபீஸுமே வந்து இது இல்லையே, நம்மளுடைய இதுல வந்து பெற்றோரோட பங்கு என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ இப்போ சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டுறாங்க, உங்களுக்கு வந்து நிறைய கோச்சிங் சென்டர் அனுப்புறாங்க, டியூஷன்ஸ் அனுப்புறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்க பேரண்ட்ஸ் ஓட இன்கம் லெவல் எப்படி இருக்குன்னு முதல்ல அதை யோசிங்க. நீங்க நினைக்கலாம், நம்ம நினை நான் கேட்ட உடனே வந்து எங்க அம்மா எங்க அப்பா வந்து நான் கேட்ட உடனே வாங்கி தராங்க, எதுவுமே வந்து அவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்கன்னு. ஆனா அதுக்கு பின்னாடி வந்து உங்களுடைய அம்மா அப்பா வந்து உங்கள்கிட்ட இவ்வளவு கொடுக்குற காசுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இது வந்து நீங்க வந்து சிபிஎஸ்சி பசங்களுக்கும் நீங்க இது பொருந்தும். ஏன்னா அவங்க லெவலுக்கு வந்து அவங்க எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இப்போ வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போற இடத்துல வந்து அவங்களுடைய வேலையோட ப்ரெஷர் எவ்வளோ தெரியுமா? என்ன ப்ரெஷர்ல வந்து உங்க பேரண்ட்ஸ் வேலை பார்க்குறாங்க. அந்த ப்ரெஷரோட வந்து நீங்க கேட்ட உடனே உங்க ஸ்கூல்ல கேட்கற ஃபீஸ் எல்லாமே உடனுக்குடன் கட்டணும். அதே மாதிரி வந்து பொதுவா வந்து தமிழ்நாட்டில் பொறுத்தவரை நிறைய பேர் அதிகமாக படிக்கிறது வந்து matriculation school, government aided school and government school. அதிகமாக வந்து படிக்கிறது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூல். ஸோ இந்த government aided school and government ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க ஒன்றை மட்டும் நினைச்சுக்கோங்க, கொரோனாக்கு முன்னாடி வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோட இன்கம் லெவல் என்ன, கொரோனாக்கு அப்புறம் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் இன்கம் லெவல் நல்லா யோசிச்சுக்கோங்க. கொரோனாக்கு முன்னாடி வந்து ஓரளவு நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்த உங்களுடைய பேரண்ட்ஸ் கொரோனாக்கு அப்புறம் வந்து உண்மையிலே வேலை வந்து நிறைய இதாயிருச்சு, வேலை வாய்ப்பு நிறைய இதாயிருச்சு. ஸோ அதனால வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாயிருச்சு. வாயிற்கு வாய்க்கும் வயிற்றுக்கும் தான் அவங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கிறோடைய பேரண்ட்ஸ் வந்து என்ன கஷ்டத்துல வந்து அவங்க ஃபீஸ் கட்டுறாங்கன்னு நீங்க என்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆனா கேட்ட உடனே அவங்க என்ன செய்வாங்க, ஃபீஸ் வந்து ஸ்கூல்ல கட்டிடுவாங்க. ஏன்னா அப்படி இல்லாட்டா வந்து ஸ்கூல்ல வந்து என்னுடைய பையனோட என்னுடைய பொண்ணோட பேரு கெட்டுரும். நல்லா இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்னுடைய பையனோட என்னுடைய பொண்ணோட பேரு கெட்டு போயிரும் சொல்லி உங்களுடைய அம்மா அப்பா என்ன செய்யறாங்க, எப்படியாவது கடனையாவது வாங்கி வந்து படிக்க வைக்கிறாங்க. அந்த கடனை வாங்கிட்டு அந்த கடன் கொடுக்க முடியாம வந்து என்னைக்காவது உங்க அம்மா அப்பா வந்து அந்த கடன்காரங்கிட்ட வந்து ஒளிஞ்சதை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? அது போக வந்து அந்த கடன்காரன் வந்து ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரம் கொடுத்துருப்பான். அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்துட்டு உங்க அம்மா அப்பாவை என்ன மாதிரி பேசுவாங்கன்னு என்னைக்காவது நீங்க பார்த்திருக்கீங்களா? காதுலயே நம்ம கேட்க கூடாத எந்த ஒரு குழந்தைகளும் தன்னுடைய அம்மா அப்பா வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுறத வந்து நீங்க என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? அவ்வளோ வந்து தேர்ட் கிரேட்ல வந்து பேசுவாங்க. அதையும் வந்து பொறுத்துக்கிட்டு உங்க அம்மா அப்பா வந்து அமைதியா இருப்பாங்க. ஏன்னா அந்த காசு வந்து உங்களுக்கு வாங்கின காசாக தான் இருக்கும். ஒண்ணு உங்களுடைய ஃபீஸுக்கு வாங்கினாத காசா இருக்கும். அப்படி இல்லையா இப்போ தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான்லாம் வந்துச்சு, அதுக்காக வந்து உங்க அம்மா அப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, யார்ட்டையா கடனாயா வாங்கி நம்ம நல்லா இருக்கோமோ இல்லையோ நம்மளுடைய குழந்தைகள் வந்து நல்லா இருக்கணும்னு உங்க அம்மா அப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பா வந்து சேர்த்து விட்டுருப்பாங்க.
ஆனா அவங்க என்னைக்காவது ஒரு நல்ல ட்ரெஸ், உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்காம உங்க அம்மா அப்பா என்னைக்காவது வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்களா? என்னைக்கும் உங்க அம்மா அப்பா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையே வந்து என்னுடைய குழந்தைங்க தான், நம்ம தான் வாழ்க்கையில முன்னேறல, நம்மளுடைய குழந்தைங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்லபடியா படிச்சு நல்ல நிலைமைக்கு போய் வந்து இந்த சமுதாயத்துல வந்து யார் யார் எங்களை வந்து கேவலமா பேசுனாங்களோ அவங்க முன்னாடி வந்து எங்களை வந்து எங்களுடைய குழந்தைங்க வந்து நல்லபடியா போய் நிப்பாட்டுவாங்கன்னு ஒரே நப்பாசையில தான் உங்களை என்ன செய்யறாங்க, படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இது எதுவுமே வந்து கண்டுக்கிறாம வந்து சும்மா ஏதோ வந்து நான் கடமைக்கு போறேன், ஏதோ படிக்கிறேன், பத்தோட பதினொன்னா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய அம்மா அப்பா என்னுடைய குழந்தை தான் வந்து ஸ்கூல்ல வந்து நல்லா படிக்கும், நல்ல பேர் எடுக்கணும்னு அவங்க கனவு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அது எல்லாம் நினைக்காம ஏதோ வந்து கடமைக்கு வந்து படிச்சிட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சவங்க ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய அம்மா அப்பா வந்து நீங்க தான் வாழ்க்கைன்னு சொல்லி இருக்காங்க. உங்களால வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறாதான் ஏங்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூட நான் சொல்றேன், அப்பா இல்லாத அம்மாக்கள் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கொஞ்சம் கிராமத்து புறத்துல இருந்த அம்மாக்கள் தனியா நின்று அழுதுட்டு இருப்பாங்க. அது ஏன் உங்க அம்மா வந்து தனியா நின்று அழுகிறாங்கன்னு சொல்லி வயசு பையன் வயசு பொண்ணுகிட்ட வந்து நான் சொன்னா அது நல்லா இருக்காது. அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கு, உங்க அம்மா ஏன் தனியா நின்று அழுதாங்கன்னு. இது வந்து ஒரு வயசு பையனுக்கோ வயசு பொண்ணுக்கோ சொன்னோம்னா சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்காக தான் அவங்க என்ன செய்யறாங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நூறு நாள் வேலையில வந்து அவங்க என்ன கஷ்டத்துல இருக்காங்க, என்ன மாதிரி இன்னல்கள் சந்திக்கிறாங்களா நேர்ல பார்த்துருந்தாதான்ப்பா உங்களுக்கு தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், உங்க அப்பா அம்மா ஒரு பெரிய டாடா பிர்லாவோ கிடையாது. ஏதோ வந்து ஒரு கொத்தனார், சித்தாள், நிமிந்தாள், புரோட்டா மாஸ்டர், காய்கறி விற்கிறவங்க, லேபர், ஒரு கடையில் கிளர்க்கு, இல்லை சார் இதெல்லாம் வந்து நீங்க சின்ன லெவல்ல சொல்றீங்கன்னா எங்க அப்பா வந்து மேனேஜர், இன்ஜினியர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து மென்டல் ப்ரெஷர் அவ்வளோ இருக்கும். வேலைக்கு போற இடத்துல எங்க அம்மா அப்பா நல்லா சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிற ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் நினைச்சு பாருங்க, அந்த சம்பாத்தியத்துக்கு உங்க அப்பா அம்மா வந்து எவ்வளவு மென்டல் ப்ரெஷர்ல இருக்காங்க, குடும்ப சூழ்நிலை எல்லாம் தாண்டி தான் வந்து உங்களை படிக்க வைக்கிறாங்க. ஸோ வருமானம் கம்மியாக இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட உடல் உழைப்பு வந்து எவ்வளோ தியாகம் இது பண்ணுறாங்க. வருமானம் அதிகமாக இருக்கிறவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க மென்டலி எவ்வளோ அஃபெக்ட் ஆகியிருக்காங்களா வந்து நீங்கள் அம்மா அப்பா கிட்ட ஒரு உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினாதான்ப்பா தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் சரியான நேரம். நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு மார்க்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து குறைஞ்சது பத்து லட்ச ரூபாவுக்கு சமம். நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு மார்க்குமே வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு சமம். ஏன்னா நீங்க நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா நல்ல காலேஜில் சீட் கிடைச்சிரும். அவங்க இவர் எதுவுமே இல்லை, அவங்களுடைய கனவு நனவாயிரும். அதனால ஒன்றும் இல்லப்பா, உங்க அம்மா அப்பா வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ வந்து உடல்ல வந்து நோய் இருக்கு, ஒரு அஞ்சு ரூபா மாத்திரை வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப எக்ஸாம் வந்துருச்சு, இந்த நேரத்துல நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டோம்னா நம்மளுடைய குழந்தைங்க வந்து படிப்பு இல்லாம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கொஞ்ச நாள் தான்ப்பா இருக்கு. இன்னைக்கு வந்து நீ ஒரு முடிவெடு, நான் நல்லா படிச்சு எங்க அம்மா அப்பாவை நல்ல இடத்துல வந்து அவங்க நினைக்கிற மாதிரி நல்ல காலேஜில் சேருவேன்னு. அதே மாதிரி பெண் பிள்ளைகளை வந்து கிராமத்துல வந்து எத்தனை உங்க சொந்தக்காரவங்க வந்து இந்த பொண்ணை வந்து பன்னெண்டோட நிப்பாட்டிருங்க, இதுக்கு மேல படிக்க வைக்காதீங்க, இதுக்கு மேல வேணாம்னு உங்க சொந்தக்காரங்களே உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க படிச்சு வந்து வாழ்க்கையில முன்னேறிட்டீங்கன்னா அவங்களோட வந்து அந்தஸ்துல உயர்ந்துருவீங்கன்னு பயத்துல போதும் இந்த பொட்டை புள்ள போதும் பன்னெண்டோட முடிச்சிருங்க, ஏதாவது வாக்கப்பட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க முன்னேறிடக்கூடாதுன்னு உங்க சொந்தக்காரங்களே வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு இப்போ ஒரு முடிவெடுங்க, நான் நல்லா படிச்சு நல்ல காலேஜில் சேர்ந்து ஒரு நல்ல வேலையை எடுத்து யார் எங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி வந்து போய் நம்மளுடைய பேரண்ட்ஸை வந்து கௌரவமா நிப்பாட்டுவேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு எல்லாருமே படிக்க ஆரம்பிங்க ஸ்டூடெண்ட்ஸ். கொஞ்ச நாள் தான், இந்த கொஞ்ச நாள் நீங்க எடுக்க போற ஒவ்வொரு எஃபர்ட்டும் ஒவ்வொரு லட்சத்துக்கு சமம். அதனால எல்லாருமே படிங்கப்பா. இது வந்து சார் என்ன சார் இவர் அட்வைஸ் பண்ற மாதிரி இல்லைப்பா, இது அட்வைஸ் கிடையாது, என்னுடைய அனுபவம் வேற. ஸோ அதனால நீங்கள் எல்லாருமே வந்து என்ன செய்வீங்க, கண்டிப்பாக வந்து படித்து நல்ல நிலைமைக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.